கடவுள் கொடுத்த சிருஷ்டி ரகசியங்களை ஆதாரமா வச்சுதான் பிரம்மா தன்னுடைய படைப்பு தொழிலை பண்ணிட்டு வராரு. ஒரு நாள் பிரம்மா ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும் பொழுது சோமுகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் இந்த சிருஷ்டி ரகசியங்கள் எல்லாம் திருடிட்டு போயிடுறாரு. அதனால கடும் கோபம் அடைஞ்ச பிரம்மா ஸ்ரீ வைகுண்டத்துக்கு வந்து மகாவிஷ்ணுவை மனசுல நினைச்சு அங்க கடும் தவத்துல ஈடுபடுறாரு. பிரம்மாவனுடைய அந்த கடும் தவத்துக்கு மனசிறங்கின மகாவிஷ்ணு சோமுகாசுரனை வதம் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற அந்த சிருஷ்டி ரகசியங்களை பிரம்மா கிட்ட திரும்பவும் பெற்று தராரு. அண்ட் அந்த இடத்துல மகாவிஷ்ணுவை நினைச்சு கடும் தவத்துல ஈடுபட்ட அவருக்கு பெருமாள் காட்சி அளிக்கிறார் இல்லையா, அந்த இடம் நாள் போக்குல மண்ணோடு மண்ணா மறைஞ்சு போயிருது. அண்ட் அந்த சமயத்துல ஆட்சி பண்ண வந்தவர் தான் பாண்டிய மன்னன். பாண்டிய மன்னன் அங்க இருக்கிற ஆடு மாடுகள்லாம் புல் மேய்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப ஒரு மாடு மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து பால் சொரியறதை இவர் பாக்குறாரு. அதை பார்த்து தன்னுடைய வேலை ஆட்களை கூப்பிட்டு அந்த இடத்துல என்ன இருக்குன்னு தோண்டி ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு கட்டளையிடுறாரு. அதன் பிறகு அந்த ஆட்கள் தோண்டி பார்க்கும் பொழுது அங்க மகாவிஷ்ணுவனுடைய கர்ப்ப கிரகம் இருக்கா. அந்த இடத்துல பாண்டிய மன்னன் எழுப்பின கோவில் தான் இன்னை வரைக்கும் நம்ம விசேஷமா கொண்டாடுற ஸ்ரீ வைகுண்டம் திருக்கோவில்.